Good morning to everyone. இன்னைக்கு நம்ம பார்க்குற தலைப்பு வந்து அன்றும்,இன்றும்,என்றும். இது கிட்டத்தட்ட நேற்று இன்று நாளை போலதான். இந்த தலைப்பை வச்சதற்கு காரணம் ரெண்டாயிரத்தி நாலுல ஒரு கேஸ் வந்தது. என்னுடைய கோ பிரதரோட சன் தான். அவருக்கு வந்து சின்ன வயசு, யூஎஸ்ஏல இருந்து வராங்க. ஏற்கனவே யூஎஸ்ஏல அடிக்கடி அவருக்கு காய்ச்சல் வந்துகிட்டே இருக்கும். காய்ச்சல்ல அப்பப்ப டெம்பரவரியா ட்ரீட்மெண்ட் கொடுத்து அலோபதியில பார்த்துட்டே இருப்பாங்க. ஆனா அடிக்கடி காய்ச்சல் வந்துகிட்டே இருக்கும். ஏன் காரணம் என்ன ஏது அப்படிங்கிறத ஃபைண்டிங்ஸ் எல்லாம் இல்லை. அவங்க கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷமா இந்த மாதிரி சிரமப்பட்டிருக்காங்க. அப்புறம் இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. வந்திருந்த போது கோ பிரதரோட சன்னை பார்த்தேன். ஃபர்ஸ்ட் நான் அவரை பார்க்கும்போது கொஞ்சம் வித்தியாசமா இருந்து ரொம்ப லீனா இருந்தாப்புல, ரொம்ப எரிச்சல் பட்டுக்கிட்டு இருந்தாரு. அவரை வீட்டுல வச்சிருக்கிறது ரொம்ப சிரமமா இருந்தது. ஏதாவது நம்ம சொல்லிட்டோம்னா கீழே உட்காந்து தரையில உட்காந்துட்டு இந்த நெத்தியை எடுத்து ஃப்ளோர்ல தரையில ஓங்கி ஓங்கி இடிப்பார். Knocking his own head on the floor. இடிச்சு இடிச்சு இந்த இடம்லாம் வீங்கி இருக்கு, கன்டியூஷன் இருக்கு. எனக்கு அப்பயே சந்தேகம் வர ஆரம்பிச்சது. அவரை கூப்பிட்டு இந்த சர்வைக்கல் ரீஜன்ல தொட்டு பார்க்கும்போது லிம்ஃப் நோடு என்லார்ஜ்மெண்ட் இருந்தது. அங்க அமெரிக்கால இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க, பார்த்தாலும் இதை ட்ரீட் பண்ண மாட்டாங்க. அவருக்கு இருக்கிறது வந்து பிரைமரி காம்ப்ளெக்ஸ். அதனால சிம்டமேட்டிக் ட்ரீட்மெண்ட் மட்டும் பார்த்துட்டு அனுப்பிச்சு விட்டுறாங்க. காய்ச்சல் வரும்போது இதை பேராசிட்டமால் கொடுத்து அனுப்பிச்சு விட்டுறது, இதுதான் பண்ணியிருக்காங்க. ஆனா அவருக்கு பிரைமரி காம்ப்ளெக்ஸ் இருக்கு. அதனுடைய விளைவாக அவருடைய ஆட்டிடியூட், பிஹேவியர் எல்லாத்துலயுமே அப்நார்மாலிட்டி தெரியும். எப்படி நம்ம இந்த கேஸை பார்க்கிறோம், அந்த பையனுடைய நேச்சர் என்ன அப்படின்னு கேட்டபோது, ரொம்ப கஷ்டம், நான் அமெரிக்கால எப்படி வச்சிருந்தேன்னே தெரியல, யூஎஸ்ஏல ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, ஹேண்டில் பண்றதே ரொம்ப சிரமம், என்ன சொன்னாலும் புரியாது, குறும்புத்தனம் ரொம்ப இருக்கும், நம்ம என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான், அவன் இஷ்டத்துக்கு தான் இருப்பான், என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்னா. சரி, இதெல்லாம் இருக்கட்டுங்க, வேற ஏதாவது வித்தியாசமாக இவரை பத்தி சொல்லணும்னா ஏதாவது சொல்லுங்களேன் அப்படின்னு. ஒரே ஒரு வித்தியாசம் இருக்கு, இவன் எது எடுத்தாலும் ஆரஞ்சு கலர் இல்லாம எந்த பொருளும் வாங்க மாட்டான். ஒரு கார் வாங்கணும், டாய் வாங்கினாலும் அது ஆரஞ்சு கலரா இருக்கணும், ட்ரெஸ் வாங்கினாலும் அதுல ஆரஞ்சு கலர் இருக்கணும், பெட்ஷீட் இருந்தாலும் டவல் இருந்தாலும் எதுலேயும் ஆரஞ்சு கலர் இருக்கணும். எப்படி பாருங்க, இது கிடைச்சோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. சரி, இதை வச்சுட்டு நம்ம மருந்து உடனே கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு நான் போய் மருந்து கொடுத்தேன். அவங்க ரெண்டு மாசம் இருந்தாங்க. ஆனா ஒரு வாரத்திலே அந்த தரையில இடிக்கிறது குறைய ஆரம்பிச்சிருச்சு, நல்ல கன்சிடரபிளா குறைய ஆரம்பிச்சது. காய்ச்சல் வர்றது குறைய ஆரம்பிச்சது, பிஹேவியர்ல மாற்றம் வர ஆரம்பிச்சது. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ஒன் மந்த்ல வந்து ரொம்ப சேஞ்ச் வந்துருச்சு. செகண்ட் மந்த்ல ரொம்ப நார்மலா ஆயிட்டார். ஒரு மிராக்கல்னே சொல்லலாம். இப்ப அவர் இப்ப காலேஜ்ல படிச்சுட்டு இருக்காரு. அவர் இடையில பார்த்தேன், எனக்கே ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம் கிடைச்சது. அந்த பையனா இவன் அப்படின்ட்டு. இப்ப பாத்தீங்கன்னா ரொம்ப அமைதியா சாந்த சொரூபியாக இருக்கிறான். ஒரு வித்தியாசமான அனுபவம் எனக்கு. ரொம்ப நல்ல பையனா இருக்கான். அந்த மாதிரி ஒரு பையனை பார்க்கவே முடியாது, அந்த மாதிரி இருக்கான். எப்படி ஒரு சேஞ்சை உண்டாக்கி இருக்கு பாருங்க. அவர் கொடுத்த மருந்து வந்து டேரண்டோலா ஹிஸ்பானிகா சிக்ஸ்ல கொடுத்தது. இந்த டேரண்டோலா ஹிஸ்பானிகா தொடர்ந்து அவருக்கு வந்து பிப்டீன் டேஸ் ஒன்ஸ் ஒரு ஆறு மாசம் தொடர்ந்து கொடுக்க சொல்லியிருந்தேன். அந்த லிம்ஃப் நோட் கம்ப்ளீட்டா குறையிற வரைக்கும். ஒரு அஞ்சாவது மாசத்திலே குறைய ஆரம்பிச்சிருச்சு. அதனால அப்படியே ஆறாவது மாசத்துல நிப்பாட்டிட்டோம். இந்த டேரண்டோலா ஹிஸ்பானிகா கொடுப்பதற்கு காரணம், அன்று இந்த கேஸ் பார்த்தேன், இன்று இந்த கேஸை ரசிக்க ஆரம்பிக்கிறேன். இது என்றும் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு சில விஷயங்கள் உங்ககிட்ட பரிமாறிக்கலாம்னு தான் பார்க்கிறேன். ஃபர்ஸ்ட் அந்த கேஸ்ல knocking his own head on floor or wall அப்படிங்கிறதுல டேரண்டோலா இருக்கு, எல்லாருக்குமே தெரியும். ஸ்ட்ரைக்கிங் his own head அப்படிங்கிறது இருக்கு. இதுல வந்து அந்த கலர் இருக்கு பாருங்க, சார்ம்டு பை கலர்ஸ், அதான் ரொம்ப முக்கியமானது. மோனோமேனியான்னு எடுத்துட்டீங்கன்னா ஒரு கலர் ரொம்ப பர்டிகுலரா இருக்கும், இதுல எல்லாம் டேரண்டோலா இருக்கும். அதுலயும் ஆரஞ்சு கலர்னா டேரண்டோலாக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த கேஸ் வந்து சாதாரண ஒருத்தருக்கு இந்த மாதிரி பிரைமரி காம்ப்ளெக்ஸ்ன்னு போயிட்டீங்கன்னா, இந்த ஹோமியோபதிட்டு போனாலும் இந்த மாதிரி கேரக்டரை புரிஞ்சுக்கிட்டு இண்டிவிஜுவலைஸ் பண்ணி அவரை புரிஞ்சுக்கிட்டு மருந்து கொடுப்பாங்களான்னா சந்தேகம். அப்ப நான் காலேஜில் படிச்சுட்டு இருக்கேன், ரெண்டாயிரத்தி நாலு. என்னால இப்படி ஒரு மருந்து தேர்வு எடுக்க முடிஞ்சது. ஏன்னா நான் வைடா படிக்க ஆரம்பிச்சிருந்த காலகட்டம். அதனால அவருக்கு அந்த டேரண்டோலா ஹிஸ்பானிக்கா கொடுத்தேன். நான் அந்த கொடுத்த அந்த கேஸே வந்து அன்னைக்கு அட்வான்ஸ்டு ஹோமியோபதி தான், அந்த மெத்தட் தான். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா அதுல ஒரு நாவல்ட்டி இருக்கு. ஃபியூச்சர்ல இருக்குமா அப்படின்னு பாத்தீங்கன்னா, சூப்பர் கிளாஸ்ல ராஜன் சங்கரன் சொல்றாரு, ஃபிஃப்த் சூப்பர் கிளாஸும் கலர் ஆரஞ்சுக்கும் ஒரு பந்தம் இருக்கு. அதுக்கு உதாரணம் டேரண்டோலா ஹிஸ்பானிக்கால ஆரஞ்சு ரொம்ப பிடிக்கும். அதனால அந்த சூப்பர் கிளாஸ் ஃபைவ் வந்து கட்டாயமாக ஆரஞ்சை விரும்புகிறவராக இருக்கலாம். இதை வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் ஒர்க்காக செய்யலாம். இன்னைக்கு அது ருடிமெண்ட் ஃபார்ம்ல இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கலரை வந்து நம்ம மேட்ச் பண்ண முடியும், இந்த சூப்பர் கிளாஸை பிரிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணத்துக்கு அந்த கேஸை சொல்றாங்க. அதுவும் குறிப்பா டேரண்டோலா ஹிஸ்பானிக்கா ஆரஞ்சை வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத சொல்றாரு. அப்ப இந்த கேஸ் நான் எடுத்த போதே அன்றும் ஒரு சிறப்பானதாக இருந்துச்சு, இன்றும் பாத்தீங்கன்னா ஒரு நாவல்ட்டி இருக்கு, நாளைக்கும் அது நிலையாக நிற்குங்கிறதுக்கு உத்தரவாதம் இருக்கு. ஏன்னா அது எக்ஸ்பெரிமெண்டல் ஒர்க்குக்கும் அது பயன்படுவதாக இருக்கு. கேஸ் எப்படி எடுத்தீங்கன்னா உண்மையிலே சக்சஸ் நம்ம கைவசம், கியூர் நம்ம நினைச்ச மாதிரி இருக்கும். நம்மளுடைய பேஷண்ட்டை நம்ம ஜஸ்டிஸ் செய்யலாம். அதுக்காக தான் இந்த கேஸை நான் ப்ரெசென்ட் பண்ணேன்.
இது ரொம்ப முக்கியமானது. அவர் வந்து அந்த கலர் தெராப்பியை ஏன் பேசுறாரு அப்படின்னு சொன்னா, ஹோமியோபதி வந்து it works on vital sensation. எல்லாரும் எனர்ஜி சயின்ஸ் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா அவர் வந்து எனர்ஜிங்கிறது வந்து music, frequency, sound, colour therapy, vibrations, இந்த மாதிரி, அப்புறம் கோல்டு அண்ட் ஹீட் அப்ளிகேஷன், இந்த இதுல தான் இந்த எனர்ஜி டிரான்ஸ்பர்மேஷன் இருக்கும். அதுதான் எனர்ஜி சயின்ஸ் உள்ளது அப்படின்னு சொல்றாரு. ஹோமியோபதி வந்து அஸ் சச் அந்த மெடிசன் வந்து வைட்டல் சென்சேஷனை ரெப்ரசன்ட் பண்றதாக இருக்கு. ஸோ ஹோமியோபதி எதை குறிக்குதுன்னா மைண்டை குறிக்கல, எமோஷனை குறிக்கல, இது குறிப்பது வைட்டல் சென்சேஷன். இந்த புரிதலை நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியமாக இருக்கு. ரெண்டாவது கேஸ் பார்ப்போம். இப்ப சமீபமாக வந்த கேஸ், ஒரு பத்து நாளைக்குள்ள வந்த கேஸ். லெஃப்ட் யூரிட்டர்ல வந்து ஒன் பாயிண்ட் சிக்ஸ் சென்டிமீட்டர் கல் இருக்கு. பெயின் எப்படி இருக்கும்னு உங்களுக்கே தெரியும். அவர் கிராமத்துல இருந்து வராரு. வரும்போதே பெயினோட தான் வராரு. அங்க ஏதோ இன்ஜெக்ஷன் எல்லாம் போட்டிருப்பாங்க போல இருக்கு. சர்ஜரி பண்ணாதான் இதை சரி பண்ண முடியும், இதை எடுத்தாதான் சரியாகும், யூரிட்டர்ல இருக்க கல்லை வந்து சர்ஜரி மூலமா தான் சரி பண்ண முடியும்னு சொல்லிட்டாங்க. இவர் சர்ஜரி பயந்துட்டு ரூபாவும் செலவாகுங்கிறத பயந்துட்டு இவர் வந்து வேற ஒருத்தர் மூலமாக என்னை பார்க்க வந்திருக்காரு. இப்போ ஒன் பாயிண்ட் சிக்ஸ்ங்கும் போது யூரிட்டர்ல ரொம்ப சிரமம், எப்படி வரும்னு தெரியல, பெயின் இருக்கு. இப்போ அவர்கிட்ட நான் ஃபர்ஸ்ட் வந்து அவர்கிட்ட கேட்டது வந்து என்ன மாதிரி பெயின் இருக்கு அப்படின்னு கேட்டேன். எப்படின்னு எனக்கு சொல்ல தெரியல, ஆனா பெயின் வந்து ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இப்ப இன்ஜெக்ஷன் போட்ட பிறகு மாத்திரை எடுத்த பிறகு கொஞ்சம் குறைவா இருக்கு, இருந்தாலும் இருக்கு. என்ன செஞ்சா கொஞ்சம் பெட்டரா இருக்கு? நல்லா பாருங்க, இந்த ரெண்டையும் உணருங்க. படுத்தா கொஞ்சம் வலி குறையுது. மொடாலிட்டியை வந்து பேஷண்டால சொல்ல முடியுது, ஆனா சென்சேஷனா உங்களால சொல்ல முடியல. வலி அதிகமா இருக்குன்னு சொல்றாங்களே தவிர, வலியினோட உக்ரத்தன்மையை சொல்றாங்களே தவிர அது என்ன மாதிரி கேரக்டர்ல இருக்கு அப்படிங்கறத சொல்ல முடியல. அப்ப அவங்ககிட்ட நான் சொல்றேன், என்ன மாதிரியான வலி இருக்குங்கிறத நான் சொல்லி காட்டுறேன், அதுல எது இருக்கு அப்படிங்கிறத சொல்லுங்க. பிடிச்ச மாதிரி இருக்கா, இழுத்த மாதிரி இருக்கா, ஊசி குத்துன மாதிரி இருக்கா, கடுகடுன்னு வலிக்குதா, வெடிச்சு செதற மாதிரி இருக்கா, என்ன மாதிரி இருக்கு அப்படின்னு கேட்டேன். கடுகடுன்னு இருக்கு, சில நேரத்துல வெடிச்சு செதற மாதிரி இருக்கு. அவ்வளவு ரொம்ப தெளிவா சொல்றது. எனக்கு மருந்து ரெடி ஆயிடுச்சு. ஏன்னா மொடாலிட்டியும் புரிஞ்சிருச்சு, சென்சேஷனும் புரிஞ்சிருச்சு. இன்னும் ஒரே ஒரு கேள்விதான் கேட்கணும் அவர்கிட்ட, என்ன வேலை பாக்குறீங்க அப்படின்னு கேட்டேன்னா, கொத்தனார் வேலை பாக்குறேன், ஆனா எல்லா கூலி தொழில் என்ன இருக்கோ அதெல்லாம் பார்த்துட்டு இருப்பேன், வெளிநாட்டுல வேற கொஞ்ச நாள் இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. என்ன மாதிரி வேலை பார்ப்பீங்க அப்படின்னு கேட்டேன். அவரு இம்மிடியட்டா சொன்ன பதில், வேற எதுவுமே பேசல. சின்சியரா பார்ப்பேன், கொடுத்த வேலையை முடிக்காம விட மாட்டேன், அது எவ்வளவு பெரிய வேலையா இருந்தாலும். இப்ப என்ன மருந்து வரும், லெஃப்ட் ரைட்டு எதுவுமே பார்க்கல, நக்ஸ்வாமிக்கா தான் கொடுத்தேன். நக்ஸ்வாமிக்கா சிக்ஸ்ல வாரத்துக்கு மூணு நாள் ஒரு ஒரு மாத்திரை சாப்பிட சொன்னேன். ஃபர்ஸ்ட் நாள்லயே குறைஞ்சிருச்சுன்னு சொன்னாரு பெயின். மூணாவது நாள் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நைன்டி பர்சன்டேஜ் குறைஞ்சிருச்சுன்னாரு. ஃபோர்த் டே இன்னொரு மாத்திரை எடுக்க சொன்னேன், எடுத்தோன்னா கம்ப்ளீட்டா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் போயிருச்சுன்னு சொன்னாரு. சிக்ஸ்த் டே கல்லு வெளியே வந்துருச்சு. நாலு நாள் தான் மாத்திரை எடுத்திருக்காரு, ஒரு ஒரு மாத்திரை எடுத்திருக்காரு. வாட்டர் டோஸ் எல்லாம் கொடுக்கல.
இந்த கேஸை சொல்வதற்கு காரணம் என்னன்னா, இது போல எத்தனையோ கேஸுகள் நான் பார்த்திருக்கேன், அன்றும் பார்த்திருக்கேன், இன்றும் பார்த்திருக்கேன், நாளையும் பார்க்க போறேன். அவர்கிட்ட கேட்ட கேள்வி என்னன்னா, உங்களுக்கு என்ன கலர் பிடிக்கும்னு கேட்டேன். அவர் சொன்னது எனக்கு ஆச்சரியமா இருந்தது. ரெட் கலர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. ஏன்னா சூப்பர் கிளாஸ் சிக்ஸ் ஆஸ்திரேலிய சப் கிளாஸ்ல லொபனேசிய ஃபேமிலி இருக்கு, அதுலதான் நக்ஸ்வாமிக்கா இருக்கு. அதுல வந்து ரெட் கலர் வந்து அவங்களுக்கு ரொம்ப உகந்ததாக இருக்கும்னு ராஜன் சங்கரன் சொல்றாரு. சூப்பர் கிளாஸ்க்கும் கலர் மேட்சிங்க்கும் ஏதாவது தொடர்பு இருக்கான்னு ஒரு கேள்வி வரும்போது அதுக்காக அவர் சொல்லும் போது இந்த சிக்ஸ்த் சப் கிளாஸ்ல அவங்களுக்கு ரெட் கலர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ரெட் வந்து it indicates violence. ஏன்னா நக்ஸ்வாமிக்கா எப்பொழுதுமே வயலண்டா தான் இருக்கும். அப்ப நாளையும் இந்த நக்ஸ்வாமிக்காவை நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த கடுகடு வலி வெடிச்சு செதற மாதிரி இருக்கு அப்படிங்கிறது, வெடிச்சு செதற மாதிரி இருக்குங்கிறது வைட்டல் சென்சேஷன். ஆனா கடுகடுங்கிற வலி நான் எத்தனையோ பேஷண்ட் கொடுத்துருக்கேன், சக்சஸ் ஆயிருக்கு. ஆனா நம்ம அந்த ஹோமியோபதியில இதை ஒரு முக்கியமான சென்சேஷனாக யாருமே எழுதப்படலை. என்னுடைய கிளினிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ்ல கடுகடு வலினா நக்ஸ்வாமிகா கொடுத்தோன்னா அற்புதமாக வேலை செய்யும். அதுக்கு உதாரணமாக இந்த renal calculi case one point six centimetre உள்ள ஒரு கல், யூரிட்டர்ல இருக்க கல் வெளி ஈஸியா அஞ்சாவது நாள் வந்துருது. அப்ப எவ்வளவு அற்புதமாக சரியாக மருந்து எடுத்திருக்கோம்னு பாருங்க. அப்ப எடுக்கும் போதே கேஸை வந்து ரொம்ப சிம்பிளா எடுத்தாலும், ரொம்ப காம்ப்ளிகேட்டா எடுக்காம ரொம்ப சிம்பிளா எடுத்தாலும் உங்களுக்கு சக்சஸ் ரேட் இருக்கும், என்னைக்கும் பேசுவதாக இருக்கும், அதுல ஒரு நாவல்ட்டி இருக்கும். அடுத்து மூணாவது கேஸ், இந்த அம்மாவுக்கு வந்து அஞ்சு மாசம் ஆச்சு பீரியட் வரல. ஏன் பீரியட் வரல அப்படின்னு கேட்டோம்னா, அடிக்கடி இப்படிதான் டாக்டர் வரமாட்டேங்குது, ரொம்ப கேஷுவலா சொன்னாங்க. என்ன மனசுல கவலை, கொஞ்சம் ட்ரேடிங்லாம் பண்ணனா அதுல ரொம்ப நஷ்டமாயிடுச்சு, அதனாலதான். எவ்வளவு நஷ்டமாயிடுச்சு அப்படின்னு கேட்டேன். ஒரு கோடி ரூபா அப்படின்னு. யாரு பண்ணா, ஹஸ்பண்டா அப்படின்னு கேட்டேன். நான் பண்ணேன் அப்படின்னு. ஒரு கோடி ரூபா நஷ்டமாறதுக்கு என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்டேன். லாஸ் ஆனதை ரீகெயின் பண்ணி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி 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 அந்த இதுல இறங்கினேன். அதனோட விலை வந்து ஒரு கோடி ரூபா நஷ்டமாயிடுச்சு. இப்ப என்ன பண்றீங்க? இப்ப சின்சியரா படிச்சுக்கிட்டு இருக்கேன். எது? ட்ரேடிங் படிக்கிறேன். ட்ரேடிங் படிச்சு முழுமையா தெரிஞ்சுட்டு திருப்பி ட்ரேடிங்ல இறங்க போறேன். ஏன் அப்படின்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன் பிடிச்சிருக்கு அப்படின்னு கேட்டேன். அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விளையாட்டா இருக்கு அப்படி. என்ன மாதிரி இருக்கு, நம்மளோட கால்குலேஷன் இல்ல, ஒரு வகையான சீட்டாட்டம் மாதிரி இருக்கு எனக்கு அப்படின்னு சொன்னாங்க. அந்த வார்த்தையை பாருங்க, சீட்டாட்டம் மாதிரி இருக்கு அப்படின்னு. அப்புறம் அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஒரு பெரிய ரிமார்க்கை எடுத்து வச்சாரு. ஒய்ஃபுக்கு வந்து பீரியட் மட்டும் வர்றதில்லை சார், உங்களுக்கு வந்து செக்ஸுவல் டிசைர் டிரைவே இல்லை, கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷமாக எதுவுமே இல்லை, அவங்களுக்கு விருப்பமே இல்லாம இருக்காங்க அப்படின்னாங்க.
நான் ஃபீமேல் ஜெனட்டாலியால போய் செக்ஸுவல் டிரைவ்ல போய் வாண்டிங் டிமினிஸ்ல வாண்டிங் அப்படின்னு போய் பார்க்கும்போது அதுல முக்கியமான மருந்துகளை எடுத்து பார்க்கும்போது அப்புறம் பிளே கேம்பிளிங் பேஷன் ஃபார் அப்படிங்கிறதுலையும் பார்க்கும்போது ரெண்டுலையும் மேட்ச் ஆன ஒரே மருந்து காஸ்டிகம். நம்பவே மாட்டேங்க. செப்பியா டிசையர் செக்ஸ் இருக்காது, நம்ம உடனே செப்பியா கொடுத்துருவோம். ஏன்னா கிளாசிக்கல் டச் நம்ம மண்டையில ஓடிக்கிட்டே இருக்கும். ஏன்னா அதுதான் கிளாசிக்கல் நான் நம்பிட்டு இருக்கோம். காஸ்டிகத்துக்கும் இது இருக்கு. ஏன்னா இவங்களுக்கு வந்து ஆங்ஸைட்டி அபவுட் ஃபியூச்சர் இருக்கு, ஆங்ஸைட்டி அபவுட் ஃபேமிலி இருக்கு. அந்த ஆங்ஸைட்டி அபவுட் ஃபியூச்சருங்கிறது எது? பணத்தை குறிக்கிறது தான். தன்னோட ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்காங்க, இவங்களுக்கு சம்பாதிக்கணும். ஹஸ்பண்ட் அவ்வளவு சம்பாதிக்கல, அதுக்காக எப்படியா ட்ரேடிங்ல இறங்கி செஞ்சிடணும். அது கேம்பிளிங்னு எடுத்ததுக்கு காரணம் அது அவங்களே சொல்றாங்க, அவங்க வாயாலே சீட்டு விளையாட்டு மாதிரி. நீங்க இதுல போயிட்டு பிளே டிசையர் ஃபார் அப்படின்ட்டு ட்ரேடு அப்படின்னு எடுக்கக்கூடாது, ஸ்டாபிசேக்ரியாவுக்கு போயிடுவீங்க. இங்க நான் காஸ்டிகம் எடுத்தது வந்து அற்புதமாக இருந்தது. காஸ்டிகம் தான் கொடுத்தேன். ஃபர்ஸ்ட் ஒரு டோஸ் போட சொல்லியிருந்தேன். ஃபோர் டேஸ் கழிச்சு ஃபோன் பண்ண சொன்னேன். பீரியட் வரலன்னு சொன்னாங்க. இன்னொரு டோஸ் போட சொன்னேன். செகண்ட் டேல வந்து பீரியட் வந்துருச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு டாக்டர் அப்படின்னாரு. என்னன்னு கேட்டேன். பீரியட் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதோட ரொம்ப முக்கியம் என்னன்னா எனக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் வந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி கொஞ்சம் வாட்ச் பண்ணிட்டு நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். ஏன் இந்த கேஸ் வந்து சக்சஸ் ஆகுதுன்னு சொன்னா அந்த ஃபோர்த் சப் கிளாஸ் இருக்கு பாருங்க, அந்த சூப்பர் கிளாஸ்ல மினரல் கிங்டத்துல ஃபோர்த் ரோவர் ரெப்ரசன்ட் பண்றதுதான் காஸ்டிகம். அது வந்து மணியை பத்தி, செக்யூரிட்டியை பத்தி, ஸ்டெபிலிட்டியை பத்தி பேசுறது. கிட்டத்தட்ட பிரேயோனியாவுடைய டெலினேடே சப் கிளாஸ பேசுறது. டெலினேடே சப் கிளாஸ்ல வைலைன்ஸ்ல இருக்கிறது தான் பிரயோனியா. அது எல்லாமே இந்த ஸ்டெபிலிட்டி, செக்யூரிட்டி, பணம், டாக்ஸ் ஆஃப் பிசினஸ் பத்தி பேசுறது. காஸ்டிகம் அதே தான். ஏன்னா அது வந்து பேக்ட் வித் காலி. காலிங்கிறது என்னது? ஃபோர்த் ரோ. அதுவும் பணம், ஃபேமிலி, அதை பத்தியான பேசுறது, இந்த ஸ்டெபிலிட்டி பத்தி பேசுறது. இப்ப பாத்தீங்களா நம்ம எடுத்த கேஸ் எவ்வளவு அற்புதமா இருக்கு பாருங்க. என்றும் பேசுவதாக இருக்கும். ஒரு சாதாரண காஸ்டிகம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். காஸ்டிகத்துக்குள்ள இது ஒளிஞ்சிருக்குங்கிறத கண்டுபிடிக்கிறோம் பாத்தீங்களா. கேம்பிளிங் இருக்குன்னு ஒண்ணு கண்டுபிடிக்கிறோம். அதுக்கடுத்து செக்ஸுவல் டிசையர் டிமினிஸ்டுங்கிறதை கண்டுபிடிக்கிறோம். எவ்வளவு நாவல்ட்டி பாருங்க. அதோட முக்கியமானது என்னன்னா இது கொடுத்து சக்சஸ் ஆகுது பாருங்க. ஏன்னா இது வந்து ஹையர் லெவல்ல நம்ம கேஸ் எடுத்திருக்கோம், நம்மளை அறியாமலே எடுத்திருக்கோம். அறிந்து எடுத்திருக்கோம்னு சொல்ல முடியாது, அன்கான்சியஸா எடுத்திருக்கோம். ஏன்னா இந்த மெத்தடாலஜி எல்லாம் நமக்குள்ள இருக்கிறதுனால அதை எளிமையாக கையாள முடியுது. அதனால காஸ்டிகம் வந்துடுது. அதனால அன்றும் இன்றும் என்றும் நிலைத்து நிற்கணும்னா நீங்க எடுக்கிற கேஸ் வந்து அவ்வளவு அற்புதமாக இருந்தா சக்சஸ் உங்களுக்கு வரும். அடுத்த இன்னொரு கேஸ், டென் டேஸ் இவருக்கு வந்து சாப்பிடவே முடியல. அரை இட்லி தான் சாப்பிட முடியுது, வேற சாப்பாடை தான் சாப்பிட முடியல, சாப்பிடவே முடியல. தண்ணி குடிக்கிறதும் ரொம்ப சிரமமா இருக்கு. ஆனா பத்து நாளும் ஹாஸ்பிட்டலுக்கு போகல. பண பிரச்சனைகள் இருக்கு, கூட்டுட்டு போறதுக்கு ஆள் இல்லை. ஏன்னா அவர் மனைவி வந்து இவங்களை அழைச்சிட்டு போற அளவுக்கு அவங்க பக்குவ நிலையில இல்லை, குழந்தைகள் இருக்காங்க, பண சிக்கல்கள் வேற இருக்கு. அதனால ஒரு நண்பர்கள் மூலமா சொல்லி நண்பர்கள் வந்து என்கிட்ட கான்டாக்ட் பண்ணி சார் ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. நான் அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி என்ன சொன்னேன்னா, நேர்ல வந்து மருந்து வாங்கிக்கிங்க அப்படின்னு சொன்னேன். நேர்லயும் வரல. நேர்ல வருவதற்கு கூட அவங்களுக்கு தெம்பு இல்லை. மனைவியோ யாரையாவது அனுப்பி வச்சிருக்கலாம், உதவிக்கு ஆள் இல்லை. அதே நபர் கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது கிலோமீட்டர் அந்த பக்கம் இருக்கிறவர் வந்து எங்கிட்ட மருந்து வாங்கி அவங்ககிட்ட கொடுத்து அவர் முழுமையா குணமானார். அந்த கேஸை தான் உங்ககிட்ட பிரசன்ட் பண்ண போறேன். எப்படின்னு கேட்டா, என்ன உங்களுக்கு ப்ராப்ளம் என்னன்னா பசிக்கவே மாட்டேங்குது. என்ன பண்ணுது அப்படின்னா இருமல் இருந்துட்டே இருக்கு, இருமல் இருந்துகிட்டே இருக்கு. வார்த்தையை பாருங்க, டக்குன்னு என்ன செய்யுதுன்னா தொண்டையில சளி இருந்துகிட்டே இருக்கு, தொண்டையில த இருந்துகிட்டே இருக்கு. அப்புறம் என்னால மூச்சு சரியா விட முடியல, பசியே இல்லை, அவ்வளவுதான். அதுக்கு மேல பேச மாட்டேங்குது. நான் அவருக்கு என்ன மருந்து கொடுத்துருப்பேன்னு சொல்லுங்க பார்ப்போம். இருந்துகிட்டே இருக்கு, டெலூஷன் பீயிங் இன்ஜூர்ட், பசியே இல்லை, அனரக்சியா நர்வஸா. இந்த கிளாசிக்கல் ஹோமியோபதியிலிருந்து கொஞ்சம் மாறுபட்ட ஆர்ஓஹெச் மெத்தடை இங்க பயன்படுத்தியிருக்கு. ஏன்னா இவ்வளவுதான் அவர் பேச முடியுது. இங்க அடுத்து என்ன பண்றேன்னா ஆர்ஓஹெச் அப்படியே பயன்படுத்தாம இது வெறும் சளி தொல்லை, மூச்சு விட முடியல அப்படின்னு சொல்லியிருந்தா அது வந்து செப்பியாவை கூட வரும். ஆனா அது இருமல் இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னா உள்ளுக்குள்ள ஒரு வார்த்தை இருக்கு, இருமல் என்னை விட மாட்டேங்குது. அதுதான் உள்ளுக்கு ஒளிஞ்சிருக்கிற ஃபீல், இருந்துகிட்டே இருக்குன்னுடைய இன்னொரு வடிவம். அப்ப என்ன மருந்து வரும்? சல்ஃபர் வரும். சல்ஃபர் த்ரீ எக்ஸ் தான் கொடுத்தேன். எத்தனையோ கேஸ் கொடுத்துருக்கேன், இதே வடிவத்துல எத்தனையோ கேஸ் கொடுத்துருக்கேன், ஒண்ணு கூட ஃபெயிலியர் ஆனதில்லை. அன்றும் ஃபெயிலியர் ஆனதில்லை, இன்றும் ஃபெயிலியர் ஆனதில்லை, நாளைக்கும் ஃபெயில் ஆகிற ஆக போறது. அந்த மாதிரி கேஸ் தான் உங்ககிட்ட ப்ரெசென்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஒவ்வொரு வாரமும். இதை பயன்படுத்திக்கலாம் நீங்க. உங்களுக்கு இதுக்கு மேல டிப்ஸ் எல்லாம் கிடைக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவ்வளவு அற்புதமான ஒரு கேஸ். அவர் கொடுத்தது சல்ஃபர் த்ரீ எக்ஸ் ஒரே டோஸ் தான் கொடுத்தது. அவர் ரெக்கவர் ஆகி வருவதற்கு முழுமையாக ரெக்கவர் ஆகி வர்றதுக்கு அஞ்சு நாள் ஆச்சு. ஆனா படிப்படியா கொஞ்சம் கொஞ்சமா சரியாகி நல்லா ஆனார். இடையில எந்த மருந்தும் கொடுக்கவில்லை. இன்னொரு கேஸ் சொல்றேன். இவங்க வெளிநாடு கனடா பக்கத்துல இருக்கிற ஒரு ஸ்டேட்ல இருக்காங்க. அவங்க வந்து இந்தியாவுக்கு வராங்க. ரொம்ப லாங் டிராவல், ஒரு முப்பத்தாறு மணி நேரம் ஏதோ ஆயிருக்கும் போல இருக்கு, ஒன்றரை நாள் ஆயிருக்குன்னு சொன்னாங்க. அம்மா வீட்டுக்கு வராங்க. பேஷண்ட் வந்து பெண்மணி. வீட்டுக்கு வந்ததுல இருந்து கிட்டத்தட்ட அஞ்சு நாள் ஆயும் தூங்கிட்டே இருக்காங்க. ஏதோ அந்த பயாலஜிக்கல் கிளாக்ல ஒரு நாள் ரெண்டு நாள் வேணா அட்ஜஸ்ட் பண்றது சிரமமா இருக்கும். அப்புறம் மூணு நாள் இருக்கும், அப்புறம் அப்படியே நார்மல் ஆயிடுவாங்க. அப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாள் தூக்கம் சரியில்லாம இருக்கும், அப்புறம் நார்மல் ஆகி ஒரு வாரத்துல நல்லா ஆயிடுவாங்க. இவங்க அஞ்சு நாள் ஆச்சு அப்படியே தூங்கிட்டே கிடக்குறாங்க. எழுப்பி எழுப்பி ஏதாவது கொடுக்க வேண்டியதா இருக்கு. சாப்பிட்டு அப்படியே படுத்துருவாங்க, தண்ணி குடிச்சிட்டு அப்படியே படுத்துருவாங்க. என்ன செய்யறதுன்னே தெரியாது, ஒண்ணுமே புரியல. ஹஸ்பண்டுக்கும் மன வருத்தம், அம்மா அப்பாவுக்கும் வருத்தம். ஒரே ஒரு இது என்னன்னா, மாமியார் வீட்டுக்கு போல இல்லைன்னா சண்டையா இருக்கும். அம்மா வீடுங்கிறதுனால அவங்க பாத்துக்கிட்டாங்க.
படுத்து தூங்கிட்டே இருக்காங்க. இந்த கேஸ் என்ன பண்ண, வேற எந்த சிம்டம் எதுவுமே, பேச்சு கீச்சு எதுவுமே இல்லை. இந்த கேஸ் எப்படி பார்க்கணும்னு சொன்னா, இன்னும் தூக்க கலக்கத்திலே இருக்காங்கன்னா இவங்க நினைவே இல்லாம இருக்காங்க. இன்னும் சென்டர் ஆகல, கிரவுண்ட் ஆகல, இங்க டைம் அண்ட் ஸ்பேஸை கடந்து கிடக்குறாங்க. நல்லா பாருங்க, டைமும் ஸ்பேஸையும் கடந்து கிடங்குறாங்க. இன்னும் லேண்ட் ஆகல, சென்டர் ஆகல, கிரவுண்ட் ஆகல. இந்த எவல்யூஷனரி தியரியை நீங்க புரிஞ்சுக்கிட்டாங்க ஒரு வித்தியாசமான அணுகுமுறை இந்த இடத்துல நீங்க புரிஞ்சுக்கணும், வித்தியாசமான அணுகுமுறை. அப்ப ஃபர்ஸ்ட் சப் கிளாஸ்ல இருக்கிற மேக்னோலிடேல இருக்கிற மருந்து தான் இவங்களுக்கு குணப்படுத்தும். அதுல தூக்கிட்டே இருக்கிற ஒரு மருந்து எதுனா நக்ஸ்மோச்சட்டா. நக்ஸ்மோச்சட்டா தான் கொடுத்தேன். அப்படியே என்ன அற்புதமான ஒரு மிராக்கள் நடந்து அவங்க நல்லா ஆகி ரொம்ப வித்தியாசமான ஒரு அனுபவம் எனக்கு. இந்த சிந்தனை எனக்கு எப்படி வந்ததுன்னே தெரியல. அதுக்கு காரணம் இப்ப இருக்கிற நவீன படிப்பு படிப்பதனால. அன்னைக்கும் தூக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு ஓபியம் கொடுப்பாங்க, இல்லாட்டி நக்ஸ்மா சாட்டா கொடுப்பாங்க. இன்றும் அதை கொடுப்பாங்க, நாளையும் கொடுப்பாங்க. ஆனா அதனுடைய அண்டர்ஸ்டாண்டிங் ஆஃப் நக்ஸ்மா சாட்டாவை எப்படி நம்ம பார்த்திருக்கோங்கிறது தான் வேறுபடுது. ஏன்னா அந்த சான்றோர் மரபை நவீனமாக்கி இருக்கோம். அந்த கிளாசிக்கல் ட்ரெடிஷனை வந்து என்ன பண்ணியிருக்கோம், ஒரு மாடர்ன் டச்சில் கொண்டு வந்திருக்கோம். அதனாலதான் எப்பொழுதுமே மாடர்னிட்டி அவசியம், மாடர்னிட்டி தேவை. அதுக்காக கிளாசிக்கலை வந்து புறந்தள்ளிடக்கூடாது. கிளாசிக்கல்ல இருந்து அந்த மாடர்னிட்டி வரணும். அதே மாதிரி மாடர்னிட்டி எப்பொழுதுமே கிளாசிக்கலோட ஒரு டச் வச்சிருக்கணும். இதனோட இணைப்பிரியாத தன்மையினுடைய ஒரு நவீன மாடல்ல நம்ம எப்பொழுதுமே இருந்தோம்னா சக்சஸ் ரேட் எப்பொழுதுமே இருக்கும். Thank you.